வணக்கம் நண்பர்களே. சினிமாவில் தான் பொதுவாக ஒரு படத்துக்கு வெற்றிகரமான ரெண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், இருபத்தைந்தாவது நாள், ஐம்பதாவது நாள், நூறாவது நாள் அப்படியெல்லாம் முன்ன போடுவாங்க. இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வெற்றிகரமான இரண்டாவது நாள்னு போடுறாங்க. வெற்றிகரமான இரண்டாவது காட்சி அப்படின்னு போடுற காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து சினிமாங்கிறது ரொம்ப குறுகிய ஆயுள் கொண்டதாக மாறிடுச்சு, நம்பர் ஆஃப் அந்த ரன்னிங் டேஸ் அதில். ஆனால் அந்த குறையை தீக்கிற மாதிரி வந்து ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து வெற்றிகரமான இருபத்தைந்தாவது நாளை கடந்து வீட்டில் பதுங்கி இருக்கிற ஒரே அரசியல்வாதி அப்படிங்கிற பெருமை வந்து இந்த விஜய்க்கு வந்து கிடைச்சிருக்கு. இப்பவும் கூட விஜயை மரியாதையாக பேசணும்னு தோணல. ஏன்னா அப்படி எந்த காரியமும் அவர் செஞ்சிடல. அவர் செஞ்ச அத்தனையும் வந்து மரியாதைக்குரிய விஷயங்கள் அல்ல, மிக மிக கேவலமான மலினமான விஷயம்தான். என்னுடைய என்னுடையன்னு திரும்ப திரும்ப சொல்ல காரணம் என்னன்னா, அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. ஆனால் ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் நம்ம பத்திரிகை உலகில் இருக்கோம், அரசியல் அரசியலை பார்க்குறோம், அரசியல் தலைவர்கள் கூட பழகுறோம், மிக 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 உன்னதமான தலைவர்கள் கூட பேசி பழகுற வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அவங்கெல்லாம் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், இந்த மக்களினுடைய அன்பை பெற்றவர்கள், மகத்தான மனிதர்கள். உண்மையாகவே அவங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் பார்த்ததுனால இந்த மாதிரி தற்கொலைகளை பார்க்கும்போது வந்து சே என்னடா மனுஷன் இவன்லாம் அப்படிதான் தோணுது. இப்போ இந்த விஜயை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க. தன்னை பார்க்க வந்து தான் செத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து அப்படி ஒரு குற்ற உணர்ச்சி அவனுக்கு இருக்கிறதா தெரியல. வீட்டில் போய் பதுங்கினவன் தான் இப்போ வரைக்கும் வெளியே வரல. ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து வீட்டை விட்டு எதுக்கோ போனால், மா பட்டினம் பக்கம் போனான்னாங்க. யாரை பார்க்க போனால், யார் கூட இருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பல்வேறு கதைகள் அவனை பற்றி வருது. பட் இந்த இருபத்தைந்து நாளை கடந்து இன்னைக்கு இருபத்தாறு இருபத்தி ஏழாவது நாள் இன்னைக்கு இந்த இருபத்தேழு நாட்களும் வீட்டை விட்டு வெளியில் வராமல் ஒருத்தன் பதுங்கிக்கிட்டு இருக்கான்னா அவனை வந்து ஒரு அரசியல்வாதின்னு சொல்ற மாதிரி எவ்வளோ பெரிய அபத்தம். அவனை வா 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 கூட்டணிக்கு வான்னு கூப்பிடுறாங்களே, அது இன்னும் எவ்வளோ பெரிய கேவலம். இது எங்கேயாவது நடந்திருக்கா? இதுக்கு முன்னே எங்கேயாவது இப்படியெல்லாம் ஏதாவது இதற்கு முன்னே நடந்திருந்தா அவன் ஒரு ஒரு வாரம் இந்த மாதிரி பண்ணியிருந்தாலே வந்து எல்லாரும் அவனை விட்டுட்டு இருப்பாங்க, மறந்துட்டு இருப்பாங்க. சி இவன் இப்படி ஒரு கேவலமானவனா, இவனை போய் நம்ம கூட்டணியில சேர்த்தா நமக்கு இல்லடா கேவலம் அப்படிதான் வந்து சொல்லியிருப்பாங்க. மரியாதைக்குரிய ஐயா மூப்பனாரா இருக்கட்டும், அல்லது வாழப்பாடி ராமமூர்த்தியா இருக்கட்டும், அல்லது கலைஞராக இருக்கட்டும், அல்லது ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இவங்க யாராக இருந்தாலுமே வந்து இதைத்தான் செஞ்சுருப்பாங்க. இவனையெல்லாம் வந்து புதைச்ச இடத்துல புல்லு முளைச்சிட்டு இருக்கோம் இந்நேரத்துக்கு. ஆனால் பாருங்க கேவலம் என்ன, தமிழ்நாட்டு அரசியலோட கேவலம். அதிகாரம் வேணும், எப்படியாவது பதவியை பிடிச்சா போனோம், யாருக்கல்ல வேணா விழலாம், எவனா வேணா இழுத்துக்கலாம், யாரு கூட வேணா யாரை வேணா கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கலான்ற ஒரு அரிப்பு. இது வந்து ஒரு இந்த பாஜகன்ற அந்த மதவெறி கட்சிக்கும் இந்த அதிமுக அப்படிங்கிற அடிமை கட்சிக்கும் இது தொடர்ச்சியாக இருக்கிறனுடைய விளைவு. இந்த விஜயை வந்து இன்னும் கூட ஒரு ஆளாக வந்து அவங்க தூக்கி பிடிச்சிட்டு நிற்கிறத பார்க்க முடியுது.
முப்பது கிட்டத்தட்ட முப்பது நாள் நெருங்க போகுது. இன்னும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க முடியல. அட்லீஸ்ட் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு கூட வந்து ஆறுதல் சொல்ல முடியல. இப்போதும் கூட வந்து அவன் என்ன விரும்புகிறான்னா பப்ளிசிட்டி தான் விரும்புகிறான். இப்போவும் நான் கரூருக்கு வந்தால் எனக்கு பாதுகாப்பு வேணுன்றான். கரூருக்கு நீ ஏன் வர? ஆறுதல் சொல்ல வர. தெரியாமல், அதாவது முன்ன பின்ன யாருக்கும் சொல்லாமல், முன்னறிவிப்பு இல்லாமல் சைலண்ட்டாக வந்து போய. நீ அனிதா மரணத்துக்கு அப்படி தானே போன, அஜித்குமார் மரணத்துக்கு அப்படி தானே போன, அதே மாதிரி வந்து போகிறதுக்கு என்ன கேடுன்னு தான் கேட்குறாங்க. இந்த நார்மலாகவே இந்த வார்த்தை வரும். எப் இதெல்லாம் எப்படி பண்ணி அதே மாதிரி வந்துட்டு போயேன்டா, எதுக்கு வந்து உனக்கு பப்ளிசிட்டி? இதை வச்சு நீ என்ன எதை நீ சாதிக்க விரும்புகிற? ஏற்கனவே கொன்னது பத்தாதான் இன்னும் எவ்வளோ பேர் கொல்ல போற அப்படிங்கிற கேள்வி எழதானே செய்யும். இதில் இந்த தற்குறியோட அந்த பரப்புரை கூட்டத்தை பற்றி தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகளை வந்து பர பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அதனால தான் அந்த கடந்த சில தினங்களாக வந்து இந்த இஷ்யூவே வந்து நம்ம கையில் எடுக்கலை. காரணம், நான் அந்த சனிக்கிழமை பரப்புரை மூன்றாம் சனிக்கிழமை இந்த சனியை என்ன பேசிச்சோ அதை வந்து நம்ம முழுசாக சொல்லிட்டோம். அதற்கு அடுத்தடுத்து அடுத்து நம்ம தொடர்ச்சியாக பத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்களில் அங்கே நடந்த அத்தனை அத்துமீறல்களையும் வந்து நான் என்னுடைய வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இவன் வந்து அந்த பரப்புரை கூட்டத்துக்கு தாமதமாக வந்தது, எப்படி வந்தான், எவ்வளோ பேரை கொன்னுட்டு வந்தான், எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வந்தான், அங்கே வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து அட்ராசிட்டி பண்ணான், கூட யாரெல்லாம் வந்தாங்க, அவன் எப்படி வந்து இதை ஷூட் பண்ணான், என்னென்ன கேமரா பயன்படுத்தினா, இது அத்தனையும் வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணிட்டோம். கூடுதலாக வந்து இப்போ பல, அதாவது புலனாய்வு பத்திரிகையாளர்கள் பலர் வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து நக்கீரன் பத்திரிகை வந்து அதிகாரப்பூர்வ அதிகாரப்பூர்வம்னா ஆதாரங்களோடய வந்து அவங்க வெளியிட்டுட்டாங்க. இவன் வந்து மதுரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நடிகை வந்து இவனுடைய காரில் வந்து அங்கே அந்த கேரவனில் ஏறினதாகவும், அங்கிருந்து அந்த கரூர் வரைக்கும் வந்து கேரவனில் அவங்க இந்த மாஸ், விஜய்க்கு எவ்வளோ பெரிய மாஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு காட்டினதாகவும் சொல்கிறாங்க. இது வந்து நக்கீரனில் வெளிவந்திருக்கிற செய்தி. அதே போல் படப்பிடிப்புக்காக வந்து தேவையான உபகரணங்கள், அதே போல் அந்த படப்பிடிப்புக்கு தேவையான தொழில்நுட்ப கலைஞர்கள் அவ்வளோ பேரும் அந்த கேரவனில் இருந்தாங்க அப்படிங்கிறது இன்னொரு செய்தி. கேரவன்லேயே ஒரு தனி ரூமு, அது ஒரு பார். அது அந்த பாரில் வந்து சகல மதுபானங்களும் உண்டு. விஜய் வந்து சரக்கடிச்சிட்டே தான் வந்தார் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு கூற்று. இதெல்லாமே வந்து பொது வெளியில் இப்போ பே பேசப்படுது, தீ தீ ரொம்ப தீவிரமாக வந்து பேசப்படுது. பட் இதெல்லாம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அதனுடைய விளைவு தான் வந்து விஜயோட அந்த முகபாவனை, அந்த உடல் மொழி, அந்த பாராமுகம். ஏன் வந்து நீ ஏன் விழுந்தடிச்சுக்கிட்டு கரூர்லேருந்து ஓடின, ஏன் ஓடினன்னா யாரெல்லாம் உள்ள இருந்தாங்கன்றது எக்ஸ்போஸ் ஆகிடும். நின்று இருந்தா இல்லையா? ஒரு வேளை பஸ்ஸு அங்கேயே நின்றுட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க, கேரவன், அல்லது கரூரை விட்டு திருச்சியில் நின்று இருந்தா கூட மொத்த பேருமே வந்து சரௌண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. மொத்த பேரை வந்து சூழ்ந்து நின்று பஸ்ஸில் யார் இருக்காங்க இறங்கு, அது ஒரு கலவரமாக மாறி இருக்கும். நிச்சயமாக வந்து விட்டுருக்க மாட்டாங்க. இவ்வளோ பேரை கொன்னுட்டு நீ எப்படா பஸ்ஸில் உட்காந்துருக்க, இறங்கடா, யார் யார் இருக்காங்க இறங்கடான்னு கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய ரசாபாசமாயிட்டு இருக்குல்ல. அதனால வந்து இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு தான் விஜய் வந்து அன்னைக்கு ஓடினதே. இன்னொன்று, அது அந்த அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாமே வந்து இப்போ மத்திய அரசு கையில் மாட்டியிருக்கு, சிபிஐ கைக்கு அது போயிருக்கு, அப்படியெல்லாம் வந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் நம்ம முதல்ல சொல்லிட்டோம். ஸோ புதுசாக சொல்ல ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து நம்ம இதை வந்து நம்ம இது வரைக்கும் பேசாமல் இருந்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன டெவலப்மெண்ட்டு, எதுக்காக திரும்ப இவனை தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. இவன் என்ன சொன்னான், என்னுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னான். கொள்கை எதிரி கூட இப்போ எப்படி நிற்கிற? அதிமுக என்னன்னு சொன்ன, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க வளர்த்த கட்சியா இது, இன்னைக்கு இந்த கட்சி பாஜகவோட அடிமையா மாறி போச்சுன்னு சொன்னேன். இன்னைக்கு பாஜக அதிமுக கிட்ட இந்த விஜய் வந்து என்னவா இருக்கா? இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னும் சில தினங்கள் ஒரு கிறிஸ்துமஸ் நெருங்கும் போது இதை வந்து வெளிப்படையாக அறிவிக்கக்கூடும். அதாவது பாஜக கூட அதிமுக கூட கூட்டணி அப்படின்னோ, அல்லது அவர்கள் தருகிற இத்தனை இடங்களை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டோ ஒரு அறிவிப்பை நம்ம வெளியிடக்கூடும் அப்படிங்கிறது இப்போ அரசியல் திறனாய்வாளர்கள் பலரும் சொல்கிற ஒரு கூற்று. எனக்கு வந்து அப்படி நடக்குமான்னு தெரியல. ஒருவேளை அப்படி நடந்தால் இந்த ஒரு இந்த நரியினுடைய அந்த வேடத்தை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இவ அரசியலுக்கு லாயக்கு இல்லாதவ, அப்படியே வந்தால் கூட வந்து மிக மிக ஆபத்தானவன் அப்படிங்கிறத வந்து நம்ம பல தருணங்களில் சொல்லியிருக்கோம். இவனை எந்த காலத்திலும் என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க வியாபாரம். ஒரு இது எனக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் என் பின்னாடி இருக்காங்க, எனக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க, நாற்பது பேர் என்ன நூறு பேர் கூட சாவாங்க, ஸோ நீ வந்து எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு நீ தரணும், இந்தந்த பதவியை கொடுக்கணும், இவ்வளோ சீட்டு வேணும் அப்படின்னு இந்த மக்களை பணயமாக வச்சு பேரம் பேசுகிற ஒரு மூன்றாம் தரமான அரசியல் வியாபாரி தான் விஜய். அது ஒவ்வொரு நாளும் எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் வருகிற தினங்களில் வந்து இது அதிகாரப்பூர்வமாக வரும்போது அதை மழுங்கடிக்க பல்வேறு காரணங்களை வந்து இவங்க கற்பிதம் செய்யக்கூடும். அன்னைக்கு அவங்க கூட்டணி வைக்கலையா, அன்னைக்கு இவன் கூட இவன் கூட்டணி வைக்கலையா, இதெல்லாம் வந்து அவன் சொல்லக்கூடும். நான் வந்து நானும் அப்படி தான் வச்சிருக்கேன், இதை வீழ்த்தத்தான் நான் இதை செஞ்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடும். ஆனால் அவங்கெல்லாம் வந்து களத்தில் போராடினாங்க, பல ஆண்டுகள் பல கட்சிகளோட அரசியல் பண்ணவங்க அவங்க. அதில் ஒரு குறைந்தபட்ச பட்ச புரிதல் அல்லது ஏதோ ஒரு சமரசத்தில் வந்து அவங்க அந்த ப அந்த கூட்டணிங்கிற முடிவுக்கு வந்திருப்பாங்க. பட் இவன் என்ன பண்ணான், இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணல.
இது வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்தலை, இது வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக குரலே கொடுக்கல. மக்கள் செத்து மடிஞ்ச போது சுத்தமாக இவனை வந்து மட்டையாயிட்டு வீட்டில் குப்புறப்படுத்து கிடக்குறான். இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை கூட ஜனங்களுக்காக பேசலை. இப்படிப்பட்ட ஒரு தற்குறி, ஒரு சுயநலவாதி நாளைக்கு வந்து தேர்தல் வந்துருச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த கட்சிகளோடு கை கோர்த்து மீண்டும் மக்கள் மத்தியில் வலம் வருவதை நம்ம அனுமதிக்க முடியாது. அது மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம். அதாவது அது நேரடியாக அரசியலுக்கு நின்று கட்சி, அதாவது எம்எல்ஏ சீட்டு நின்று பிரச்சாரம் பண்ணுறானே அவன் மட்டும் இல்லை, அரசியல் பேசுகிற அத்தனை பேருமே மக்களுக்கு செய்கிற ஒரு துரோகமாக அது போயிடும். அதனால இதை ஒருபோதும் வந்து மக்கள் அனுமதிக்கக்கூடாது. மீண்டும் இவன் பொதுவெளிக்கு வரும்போது, அல்லது இப்போ இந்த சர்க்கஸ் சிங்கம் உள்ள பதுங்கிட்டு இருக்கே, இந்த சிங்கம் மீண்டும் இந்த தூங்கி எந்திரிச்சு கொட்டாயை விட்டுட்டு திரும்ப ஜனங்க மத்தியில் வரும்போது நீங்கள் இவனை வைக்க வேண்டிய இடம் இது. அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ.